அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to umma's kitchen. இன்றைக்கி நாங்கள் ஸ்ரீலங்கன் ஸ்டைலில் சிக்கன் லிவர் ரொம்பவே டேஸ்டியாக, அதே நேரம் ரொம்பவே ஸ்பைஸியாக, நல்லா காரசாரமாக எங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி எப்படி செய்கிறேன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி டாக்டர்ஸ் மாரெல்லாம் அதிகமாக, அதுவும் பெண்களுக்கு, அதாவது அயன் சத்து குறைபாடுள்ள பெண்களுக்கு அதிகமாக சாப்பிட சொல்கிறது இந்த சிக்கன் லிவர் தான். ஏன்னு சொன்னால் இதில் ரொம்பவே அயன் சத்து அதிகமாக இருக்குது. யார் யாருக்கெல்லாம் அயன் சத்து குறைபாடு இருக்குதோ நீங்கள் உங்களோட உணவில் அடிக்கடி இந்த சிக்கன் லிவரை சேர்த்திக்கொள்ளுங்க. இயற்கையான முறையில் உங்களோட உடம்புல உள்ள, அதாவது எங்களோட ரத்தத்தில் அயன்ற அளவை எங்களுக்கு இது மூலம் கூட்டிக் கொள்ளலும். இப்போ நாங்கள் இந்த கோழி ஈரல் கறியை எப்படி செய்கிறோன்னு சொல்லி பார்க்க போகிறோம். இதுக்கு நான் எடுத்திருக்கிறது 500 கிராம் அளவுக்கான சிக்கன் லிவர் தான். பாருங்கள், இது வந்து க்ளீன் பண்ணாதது. நாங்கள் இதை க்ளீன் பண்ணி எடுத்துக்கொள்ள வேணும். நான் காட்டுறேன் பாருங்கள். இதில் மஞ்சள் மஞ்சள் கலராக இருக்குது, கொழுப்பு மாதிரி இருக்குது. இதை வந்து நாங்கள் கட் பண்ணி விட்டுட்டு நல்லா கழுவி க்ளீன் பண்ணி எடுத்துக்கொள்ள வேணும். எங்களுக்கு உப்பு மஞ்சள் போட்டும் கழுவி கொள்ளலும், இல்லைன்னா வெறும் தண்ணியில் கூட கழுவி எடுத்துக்கொள்ளலும். இதெல்லாம் கழுவினத்துக்கு பிறகு, க்ளீன் பண்ணினதுக்கு பிறகு நான் காட்டுறேன் பாருங்கள். மஞ்சள் பகுதிகளாக இருந்ததெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டு நல்லா க்ளீனாக கழுவி எடுத்துக்கொண்டேன். இப்போ நான் இதுக்கு தேவையான ஒரு தக்காளி எடுத்துக்கொண்டேன். அதே நேரம் மீடியம் சைஸில் 2 வெங்காயம் எடுத்துக்கொள்கிறேன். உங்களுக்கு கிரேவி கொஞ்சம் இதுக்கு அதிகமாக வேணும்னா ஒரு 3லேருந்து 4 வெங்காயம் கூட சேர்த்திக்கொள்ளலும். இப்போ நான் எடுத்த வெங்காயம் எல்லாம் நல்லா சின்ன சின்னதாக இதை மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். அதுக்கு பிறகு நான் தக்காளியையும் சின்னதாக இதை மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். நான் பெரிய தக்காளினத்தால் ஒரு தக்காளி சேர்த்திக்கொள்கிறேன். நீங்கள் 2 கூட சேர்த்திக்கொள்ளலும், பிரச்சனை இல்லை. நான் இதுக்கு தேவையானதெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டு நல்லா சட்டியை காய வச்சுட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கொள்கிறேன். எண்ணெய் வந்து நாங்கள் கொஞ்சம் அதிகமாகவே இது ஊற்றிக்கொள்ள வேணும். நான் 3லேருந்து 4 தேக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கொண்டேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு பிறகு நாங்கள் ஆல்ரெடி கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை நல்லா எண்ணெயில் போட்டு வதக்கி எடுத்துக்கொள்ள போகிறேன்.
வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கு பிறகு நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கொண்டேன். உப்பு சேர்த்து நாங்கள் வெங்காயத்தை வதக்கினா வெங்காயம் குயிக்காகவே வதங்கிரும். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கி வந்ததுக்கு பிறகு நான் கருவேப்பிலை அதோட ரம்பை எல்லாம் சேர்த்திக்கொள்கிறேன். கருவேப்பிலை ரம்பை எல்லாம் சேர்த்தினா நல்லா இந்த கறி வாசனையாக இருக்கும். அதோட காரத்துக்கு 2 பச்சை மிளகாவும் சேர்த்திக்கொண்டேன். அதோடு இஞ்சி பூண்டு அரைச்ச பேஸ்ட்டும் ஒரு கரண்டி அளவுக்கு சேர்த்திக்கொண்டேன். எல்லாம் சேர்த்து ஒரு முறை இந்த மாதிரி பிரட்டி விட்டு வதக்கி எடுத்துக்கொள்ளுவோம். நாங்கள் ஈரல் கறி சமைக்கிற நேரத்துக்கு கருவேப்பிலை ரம்பையெல்லாம் நல்லா அதிகமாக சேர்த்தி கொண்டால் எங்களுக்கு எந்த விதமான வாசனையும் இந்த ஈரலிருந்து வராது. வெங்காயம் அரைவாசி அளவுக்கு வதங்கினதுக்கு பிறகு நான் இதுக்கு மசாலா தூள் சேர்த்திக்கொள்ள போகிறேன். அரை தேக்கரண்டி அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு தேக்கரண்டி அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்திக்கொள்கிறேன். அதோட அரை தேக்கரண்டி அளவுக்கு சீரகத்தூள், அதோட 3 கரண்டி அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்திக்கொள்கிறேன். நாங்கள் மிளகு பச்சை மிளகாய் எல்லாம் சேர்த்திருக்கிறோம். எங்களுக்கு இதை விட அதிகமாக காரம் வேணும்னா கூட சேர்த்திக்கொள்ளலும். அதோட 2 கரண்டி அளவுக்கு சரக்கு தூள் சேர்த்திக்கொள்கிறேன். மசாலா தூள் எல்லாம் சேர்த்தினதுக்கு பிறகு மசாலா தூள் அடி பிடிக்காமல் தீயாமல் இருக்க நாங்கள் இதை மாதிரி நல்லா கிளறி விட்டு எடுத்துக்கொள்ள வேணும். இப்போ நான் கட் பண்ணி வச்ச தக்காளியையும் இதோட சேர்த்திக்கொள்கிறேன். தக்காளியையும் சேர்த்து திருப்பொரு முறை நல்லா இதெல்லாம் பிரட்டி விட்டு எடுத்துக்கொள்வோம். தக்காளி வந்து நல்லாவே வேக வேணும்னு சொல்லி அவசியம் இல்லை. ஏன்னு சொன்னால் நாங்கள் இந்த ஈரல் எல்லாம் ரொம்பவே அதிக நேரம் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கொள்ள போகிறோம். அந்த டைம்லேயே தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா கரைஞ்சி வெந்துடும். இப்போ நான் க்ளீன் பண்ணி வச்ச ஈரலை சேர்த்துக்கொள்ள நான் ஈரலுக்கு உப்பு போட்டு தான் இருக்கிறேன். உப்பு கலந்த அந்த ஈரலை தான் இதோட சேர்த்து நல்லா இதை மாதிரி பிரட்டி விட்டு மசாலா தூள் வெங்காயம் எல்லாம் ஒட்டுற அளவுக்கு பிரட்டி விட்டு எடுத்துக்கொள்கிறேன். பாருங்கள், எல்லாம் நல்லா பிரட்டி விட்டுட்டு நல்லா மூடி ஒரு 5 மினிட்ஸ் ஹை ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கொண்டேன். 5 மினிட்ஸுக்கு பிறகு பாருங்கள், ஈரல் உள்ள தண்ணியெல்லாம் வெளி வந்து அந்த தண்ணியிலே ஈரல் வந்து நல்லா கொதித்து வெந்து வந்து கொண்டிருக்குது. ஈரலில் இன்னும் தண்ணி இருக்குது. இந்த தண்ணியெல்லாம் நல்லா வற்றி ஈரல் நல்லா வறண்டு வெந்து வர வேணும். அந்த டைமில் தான் நாங்கள் எங்களோட அடுப்பை ஆஃப் பண்ண வேணும். நான் ஒவ்வொரு ஸ்டேஜாக காட்டியிருக்கிறேன், ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வந்து நான் நல்லா பிரட்டி விட்டுட்டு திருப்ப ஒரு முறை மூடி வச்சு வேக வச்சு எடுத்துக்கொள்கிறேன். இந்த ஸ்டேஜில் நாங்கள் அடுப்பை வந்து கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சு தான் வேக வச்சு எடுத்துக்கொள்ள வேணும். பாருங்கள், அடிக்கடி இதை மாதிரி திறந்து பார்த்து பார்த்து நல்லா கிளறி விட்டு வேக வச்சு எடுத்துக்கொண்டேன்.
இப்போ பாருங்கள், எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்து கொண்டிருக்குது. எந்த விதமான தண்ணியும் இல்லை. இந்த ஸ்டேஜில் நான் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்திக்கொள்கிறேன் வாசனைக்காக வேண்டி. உங்களுக்கு விருப்பம்னு சொன்னால் சேர்த்திக்கொள்ளுங்க. கருவேப்பிலையை சேர்த்தினதுக்கு பிறகு திருப்ப ஒரு முறை இதை மாதிரி நல்லா கிளறி விட்டு எல்லாம் பிரட்டி விட்டு மூடி என்ன ஒரு 2 to 3 minutes வேக வச்சு எடுத்துக்கொண்டேன். பாருங்கள், இந்த டைமில் எங்களோட கறி வந்து அடிப்பிடிக்க பார்க்கும். அதால் வந்து நாங்கள் சட்டியை நல்லா இதை மாதிரி கிளறி விட்டு அடிப்பிடிக்காத முறைக்கு பார்த்து கறியை சமைச்சு எடுத்துக்கொள்ள வேணும். கறி வந்து நல்லாவே வெந்து வந்துருச்சு. தண்ணி எதுவுமே இல்லை, எண்ணெய் மட்டும்தான் இருக்குது. எண்ணெயிலேயே நல்லா வெந்து வந்திருக்குது. நல்லா ரோஸ்டாகி இருக்குது. பாருங்கள், உப்பு காரம் எல்லாம் ரொம்பவே நல்லா இருக்குது. நீங்களும் ஈரல் கறி இதை மாதிரி சமைச்சு சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் ரொம்பவே நல்லா இருக்கும். சிலவங்களுக்கு ஈரல் கறி பிடிக்காமல் இருக்கும். அவங்க கூட இந்த மெத்தடில் சமைச்சா சாப்பிட்டு பார்ப்பாங்க, ரொம்பவே நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. அதுக்கு பிறகு அவங்களுமே இதை சாப்பிட தொடங்கிடுவாங்க. அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் மறக்காமல் இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இன்ஷா அல்லாஹ் இதே போல் இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கலாம். அது வரைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும்.